அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road P V R food street அடுத்த பிர்ஜா ஹாஸ்பிட்டல் மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. ஆயிரத்தி இரநூத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் car parking, two bedroom hall kitchen. இந்த தனி வீடு ready to occupy, false ceiling மற்றும் அனைத்து வசதிகளும் கொண்டது இந்த தனி வீடு. வாங்க மெயின் ரோடு மற்றும் இந்த தனி வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. இந்த வீடு white house, white house model அருகில் உள்ள வீடு. வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி இரநூத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. நன்றான ஹைட், அதிகமான ஹைட்டில் இந்த வீடு கட்டப்பட்டுள்ளது. கார் பார்க்கிங், கார் பார்க்கிங் மிக நீளமாக கொடுக்கப்பட்டுள்ளது. லைட் லைட் அதிகமாக பொருத்தப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்வதற்கு ஸ்டெப்ஸ் இங்கேயே கொடுக்கப்பட்டுள்ளது. மிகப்பெரிய கார் பார்க்கிங், டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. சேஃப்டி கிரில், ஹால், ஹால் பெரிய ஹால், டீக் வுட் டோர். ஹால் பாருங்கள், மிக பெரிதாக இருக்கின்றது. மற்றும் ஃபால் சீலிங் மிக அருமையாக பண்ணப்பட்டுள்ளது. ஹால், கிச்சன். வாடிக்கையாளர்களே, கிச்சன் மிக பெரிதாக உள்ளது மற்றும் டைல்ஸ் மிக நன்றான மாடல் ஒட்டப்பட்டுள்ளது. Kitchen granite, red colour granite ஒட்டப்பட்டுள்ளது. மிக நன்றாக இருக்கின்றது இந்த கிச்சன். மற்றும் துணி காய வைப்பதற்காக ஸ்பேஸ் உள்ளது மற்றும் வெளிச்சத்திற்காக.
வாடிக்கையாளர் கிச்சன் பார்த்தோம். ஃபஸ்ட் பெட்ரூம் ஃபஸ்ட் பெட்ரூம் இந்த பெட்ரூமில் இரண்டு ஜன்னல்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றான வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம். வாடிக்கையாளர்களே, மிக அருமையாக இருக்கின்றது இந்த தனி வீடு. வாடிக்கையாளர்கள் ரெடி டு ஆக்குபை இந்த வீடு. உடுப்பே உடனடியாக புக் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி குடி வந்து விடலாம். செகண்ட் பெட்ரூம் செகண்ட் பெட்ரூம் பெரிதாக இருக்கின்றது. இரண்டாவது பெட்ரூம் மிக பெரிதாக இருக்கின்றது வித் அட்டாச் பாத்ரூம். இது அட்டாச் பாத்ரூம் மற்றும் இங்கே காமன் பாத்ரூம் உள்ளது. வெளிச்சத்திற்காக ஓடிஎஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. காமன் பாத்ரூம் சைலண்டாக உள்ளது. காமன் பாத்ரூம் சைலண்டாக உள்ளது. ஆயிரத்தி இரநூத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு, அதுவும் ரெடி டு ஆக்குபை, மிக நன்றாக உள்ளது. வாங்க டெரஸை பார்க்கலாம். அப்ரூவல் கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு அப்ரூவல் உள்ளது. இங்கெல்லாம் லைட்டு போட்டிருக்கிறார்கள். பர்குலா மாடல் டிசைன் மற்றும் லைட் செட்டிங் உள்ளது. வாடிக்கையாளர்ல டெரஸ், பெரிய டெரஸ், அரை கிரவுண்ட் இடம் இருப்பதால் மிகப்பெரிய டெரஸ். டெரஸ் ஒரு ஓடிஎஸ் உள்ளது. கிச்சன் பக்கம் நாமளே பார்த்தோம். பேக் அண்ட் லேண்டும் உள்ளது. சாரி, துணி காய்வதற்காக காய வைப்பதற்காக மிகப்பெரிய இடமும் உள்ளது. இந்த பில்டிங் அப்ரூவல் மற்றும் கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு உள்ளது. பில்டிங் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டுமே. ஆயிரத்தி அறுநூத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட் தனி வீடு. இன்னும் Kadappa road P V R food street மற்றும் பிரிஜா ஹாஸ்பிட்டல் மிக அருகில் தான் இந்த வீடு.
மிக விரைவாக வந்து இந்த தனி வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.